This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock marketing, coding and more. Link உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த கோர்ஸ் வந்துட்டு ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you. மறக்காமல் இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண தடை உள்ளவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட தடை வந்துட்டு விலகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வயசு வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்காங்க. கல்யாண தடை வந்துட்டு ஜாதகத்தில் உருவாகிறது அந்த மாதிரி இருக்குது. ரெண்டு பேர் இணைகிறது தாங்க திருமணம். அப்படி ரெண்டு பேர் இணைகிறதுக்கு பலவிதமான சம்பிரதாயங்களும் நிறைய சடங்குகளும் இருக்குது. அதுலேயும் நிறைய சிக்கல்களும் இருக்குங்க. காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, அதாவது அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, அதில் நிறைய தடங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜாதகத்தில் தோஷங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். அந்த தோஷத்தை திருமண தடை அப்படின்னு சொல்லிட்டும் அதனால திருமணம் தடைப்பட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆன்மீக வழியில் எப்படிலாம் நம்ம வந்துட்டு போகலாம் அப்படின்னா, திருமண தடையை வந்துட்டு விளக்குறவர் தான் பெருமாள். அதனால வந்துட்டு சனிக்கிழமை அன்று பெருமாளை வழிபட்டும் முறையை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம பக்கத்தில், அதாவது நம்ம பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு பெருமாள் கோயில் இருக்கும் பார்த்துறீங்களா, அந்த கோயிலுக்கு போயிட்டு பெருமாளுக்கு மிகவும் பிடிச்ச பொருள்னு எடுத்தாலும் அது துளசி தாங்க. துளசி மாலையை தொடுத்து யார், அதாவது கடையில் வாங்கலாம், இல்லைன்னா நம்மளே கூட கட்டி எடுத்துகிட்டு போகலாம். போயிட்டு அந்த கோயிலில் போயிட்டு முதல்ல கருடாழ்வாரை வந்துட்டு பார்த்து நம்ம இதோட இது மாதிரி என்னோடய திருமண தடை வந்துட்டு நீ விலகணும், அதுக்கு வந்துட்டு பெருமாளோட அருள் வந்துட்டு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருடாழ்வாரை வேண்டிக்கணும். அதாவது இப்போ நம்ம சிவபெருமானை பார்க்க போகிறோம்னா எப்படி நந்திக்கிட்ட சொல்லிட்டு அவரோட அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு போகிறோமோ அது மாதிரி இவரை பார்த்து வேண்டிட்டு போகணுங்க. அதுக்கப்புறம் சன்னதிக்கு போயிட்டு பெருமாளோட கழுத்தில் இந்த மாலையை போட சொல்லி நம்மளோட பெயரில், அதாவது யாருக்கு வந்துட்டு திருமண தடை இருக்கோ அவங்களோட பேரில் ஒரு அர்ச்சனை செஞ்சிடணுங்க. அதுக்கப்புறம் இந்த வழிபாட்டை யாருக்கு திருமண தடை இருக்கோ அவங்க தான் செய்யணும். அதுக்கப்புறம் இந்த அர்ச்சனை செய்து முடிச்சுட்டு, அதாவது இந்த அர்ச்சனை ஒரு நாள் மட்டும் செய்யக்கூடாதுங்க. அர்ச்சனை 11 நாள், அதாவது பெருமாளை 11 முறை வந்துட்டு சுற்றிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வலம் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்படியே தொடர்ச்சியாக 11 வாரங்கள் வந்துட்டு செய்யணும்.
இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷமும் கல்யாண தோஷமும் விலகி உங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் வந்துட்டு கைகூடும் அப்படிங்கிறது தாங்க இதனோட அர்த்தம். திருமணம் நடைபெற்ற பிறகு அதுக்கப்புறம் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சந்தோஷமாக வந்து அந்த கோவிலுக்கு அந்த இடத்துல நம்மளோட வேண்டுதலை வச்சுட்டு பண்ணிட்டு போனது. கல்யாண தடை மட்டும் இல்லைங்க, நம்மளோட மனசில் எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் இப்படி செஞ்சோம்னா அது வந்துட்டு நகலும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதாவது பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு துளசி மாலை. இதை எப்படி சொல்கிறாங்கன்னா, சூடி தந்த சுடற்கொடி அப்படின்னு ஆண்டாளை சொல்லுவாங்க. அதாவது ஒரு கடவுளையே நின்று போராடி கல்யாணம் பண்ணவங்க தான் ஆண்டாள். அப்படி அவர் மாலை தொடுத்து போட்டதுனால பலனாக தான் பெருமாள் வந்துட்டு மணமகனாக வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பெருமாளை நினைத்து துளசி மாலை வாங்கி நம்ம சாற்றணும்னா பெருமாளோட அருளால் நினைத்தது போல் நமக்கு வரன் அமையும் அப்படிங்கிறதாங்க இதனுடைய ஐதீகம். உங்களுக்கும் இந்த மாதிரி யாருக்காச்சும் கல்யாண தடை இருந்துச்சு அப்படின்னா இதே மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக கல்யாண தடை நீங்கும். பெருமாள் மாதிரி ஒரு நல்ல கணவரும் அமைவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஒரு வேண்டும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க.